கள்ளச்சாராயம் மட்டும் மரணத்திற்கு காரணமில்லை என மாவட்ட ஆட்சியர் கூறிய அதிர்ச்சியான தகவலால் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ள நிலையில் கிட்டத்தட்ட எழுபதற்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் உள்ளனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளச்சாராயம் குடித்ததால் கடுமையான தலைவலி, வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்பட்டுதான் பலர் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என செய்திகள் பரவ தொடங்கிய நிலையில் அம்மாவட்ட ஆட்சியர் ஒரு பேட்டியை அளித்துள்ளார். அதில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்துள்ளதாக பரவப்படும் செய்தியில் உண்மையில்லை. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க மாவட்டம் முழுவதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்ததாக தவறான செய்தியை பரப்புகின்றனர். இன்னும் இச்சம்பவம் உறுதிப்படுத்தவில்லை. பிரேத பரிசோதனைக்கு பின்னே இச்சம்பவத்தை உறுதிப்படுத்த முடியும் என அவர் தெரிவித்திருந்ததை தொடர்ந்து தற்போது கள்ளச்சாராயம் குடித்துதான் உயிரிழந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வேதனையும் அச்சத்தையும் கொடுத்துள்ளது. இதைத் தொடர்ந்து மாவட்ட எஸ்பியை சஸ்பெண்ட் செய்துள்ள தமிழக அரசு மாவட்ட ஆட்சியரை இடமாற்றம் செய்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்த ஸ்ரவன்குமார் அவரை பணியிட மாற்றம் செய்யப்பட்டு புதிய ஆட்சியராக எம் எஸ் பிரசாந்த் அவரை நியமித்துள்ளனர். எஸ்பியாக இருந்த சமய் சிங் அவரை பணியிட நீக்கம் செய்யப்பட்டு புதிய எஸ்பியாக ராஜத் சதுர்வேதி அவரை நியமித்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் நடந்த இச்சம்பவம் மிகுந்த பரபரப்பையும் வேதனையும் ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து உயிரிழப்புகள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதால் மக்களும் அச்சமடைய துவங்கியுள்ளனர். இச்சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதால் தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.